வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கான்ட்ராக்ட் ஆஃப் கேரண்டி அப்படின்னா என்ன, இந்த கான்ட்ராக்ட் ஆஃப் கேரண்டியில் எத்தனை நபர்கள் சம்மந்தப்பட்டிருப்பாங்க, அவங்களோட டியூட்டிஸ் என்ன, அவங்களோட ரைட்ஸ் என்ன அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு லா ஸ்டூடெண்ட் அப்படின்னா நம்ம சேனலில் தொடர்ந்து லா சப்ஜெக்ட் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம கான்ட்ராக்ட் ஆஃப் கேரண்டி அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா, இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டில் செக்ஷன் ஒன் டுவெண்ட்டி சிக்ஸில் குறிப்பிட்டுள்ளபடி ஒரு நபர் இன்னொரு நபர் கொடுக்க வேண்டிய ஒரு கடனுக்கு பொறுப்பு ஏற்றுக்கொள்ளும் ஒரு சட்டப்படியான ஒப்பந்தம் தான் வந்து கான்ட்ராக்ட் ஆஃப் கேரண்டி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போது அந்த கான்ட்ராக்ட் ஆஃப் கேரண்டியை ரொம்ப சிம்பிளாக நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போது உங்கள் நண் உங்கள் நண்பர் வந்து பேங்க் அப்ரோச் பண்ணி கடன் கேட்குறாரு அப்படின்னா, பேங்க் வந்து உங்கள் நண்பர் மேலே ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்குது, இவருக்கு பணம் கொடுத்தா அவர் ஒழுங்காக கட்டுவாரா அப்படிங்கிற அந்த நம்பிக்கையின்மை இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, பேங்க் அப்ரோச் பண்ணி அப்படி அவர் பணம் கட்டலை அப்படின்னா அந்த பணத்தை நான் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு உத்தரவாதம் பேங்க் கொடுக்குறீங்க அப்படின்னா, அந்த உத்தரவாதத்தின் அடிப்படையில் பேங்க் வந்து உங்கள் நண்பருக்கு கடன் கொடுக்குது அப்படின்னா, இங்கே இதுதான் வந்து கான்ட்ராக்ட் ஆஃப் கேரண்டி அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த கான்ட்ராக்ட் ஆஃப் கேரண்டியில் மூன்று நபர்கள் வர்றாங்க. இதில் முதல்ல பிரின்சிபல் டெப்டார், முதன்மை கடனாளி அப்படின்னு சொல்லுவோம். இந்த உதாரணத்தின்படி உங்கள் நண்பர் தான் முதன்மை கடனாளியாக வருவார். அடுத்ததா கிரெடிட்டார் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது கடன் கொடுத்த அந்த நபர். இப்போ நம்ம பார்த்த உதாரணத்தின் அடிப்படையில் பேங்க் தான் வந்து கிரெடிட்டாரா வருவாங்க. அடுத்ததா உறுதியாளர், சூரிட்டி அப்படிங்கிற கான்செப்டுக்கு கீழே நீங்க வந்து சூரிட்டியா வருவீங்க. இந்த எளிமையான எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இப்போ வாங்க உங்க நண்பரோட லயபிலிட்டி எல்லாம் என்ன, அவரோட பொறுப்பெல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்க நண்பர் வந்து அந்த பேங்க்ல கடன் வாங்கினார் அப்படின்னா அவருக்கு முதன்மையான பொறுப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவரு அந்த கடனை முறையா அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில திருப்பி செலுத்த வேண்டியது வந்து அவரோட முதன்மையான பொறுப்பா இருக்கு. அடுத்ததா அப்படி செலுத்த தவறு தவறிட்டார் அப்படின்னா அந்த கடன் வழங்கிய அந்த நிறுவனம் பேங்க் வந்து அவரை அப்ரோச் பண்ணி அந்த கடனை செலுத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். செக்ஷன் ஒன் டுவெண்ட்டி எயிட் என்ன மென்ஷன் பண்ணுது அப்படின்னா, அப்படி அந்த கடன் வாங்கின அந்த முதன்மை கடனாளி உங்க நண்பர் வந்து அவருக்கு என்ன பொறுப்பு இருக்கோ அதே அளவு அந்த சூரிட்டிக்கும் பொறுப்பு இருக்கு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுது. அதே நேரத்துல உங்க நண்பர் கடன் கட்டலை அப்படின்னா அந்த பேங்க் வந்து உங்க நண்பரை தான் முதன்மையில் ஃபர்ஸ்ட் வந்து அப்ரோச் பண்ணி கடனை கட்ட சொல்லி கேட்கும். அவர் அப்படி பணம் கட்டலை அப்படிங்கிற பட்சத்துல தான் அந்த சூரிட்டிக்கு அந்த பேங்க் வந்து தகவல் கொடுத்து கடனை வந்து கட்ட சொல்லி கேட்பாங்க. இப்போ ஒரு உதாரணமா நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி ஒரு பேங்க்ல உங்க நண்பர் கடன் வாங்குறாருன்னா அதுக்கு நீங்க வந்து கையெழுத்துடுறீங்க அப்படிங்கும் பொழுது உங்க நண்பர் கடனை செலுத்தலை அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து பேங்க் வந்து உங்க நண்பர்கிட்ட தான் கேட்க முடியும். அடுத்ததா எந்தெந்த சூழ்நிலையிலாம் இந்த முதன்மை கடனாளி உங்க நண்பர் வந்து அந்த முதன்மை கடனாளி அப்படிங்கிற பொறுப்புல இருந்து விடுவிக்கப்படுறாரு அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து கடன் வழங்கிய அந்த நிறுவனம் வந்து அந்த கடனை ரத்து பண்ணுது அப்படிங்கும் பொழுது அவர் வந்து அப்படி கடன் வழங்கிய அந்த பொறுப்பிலிருந்து அவர் வந்து விலக்கப்படுறாரு. அடுத்ததா அப்படி போட்ட ஒப்பந்தம், அந்த கடன் ஒப்பந்தமானது மோசடியா போட்டப்பட்டிருந்தாலும் இல்ல தவறான தகவலை கொடுத்து அந்த ஒப்பந்தம் போடப்பட்டிருந்தாலும் அந்த சூழ்நிலையில அவர் வந்து அந்த பொறுப்புல இருந்து விடுவிக்கப்படுறாரு. அடுத்ததா கடனை வழங்கியவர் அவரோட அனுமதி இல்லாம அந்த கடன்ல இருக்கிற சில விதிமுறைகள்ல மாற்றம் பண்ணுது அந்த பேங்க் அப்படின்னா அப்பவும் அந்த பொறுப்புல இருந்து அவர் வந்து விடுவிக்கப்படுவாரு. அடுத்ததா இதுல இருக்கிற முக்கியமான கேசஸ் எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா Bank of Bihar versus Damodar Prasad nineteen seventy சிக்ஸ்ல நடந்த அந்த கேஸ்ல வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா முதன்மை கடனாளி அவருக்கு தான் முதன்மையான பொறுப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்ததா Punjab National Bank versus Vikram Cotton Mill, இதுல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா அப்படி கொடுத்த கடன்ல அந்த விதிமுறைகள் வந்து மாற்றப்பட்டுச்சு அப்படின்னா இதுக்கு முதன்மை கடனாளி அவரோட பொறுப்புல இருந்து விடுவிக்கப்படுவார் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. அடுத்ததா State Bank of India versus Premrao Saw Mill, இதுல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா ஒரு வங்கி அப்படிங்கிறது அந்த முதன்மையான கடனாளி பணம் செலுத்தலை அப்படின்னா அந்த சூரிட்டி பணம் செலுத்துறதுக்காக கேட்கலாம் அப்படிங்கிறத ஜட்ஜ்மெண்டா கொடுத்திருப்பாங்க. அடுத்ததா இந்த முதன்மை கடனாளி பிரின்சிபல் டெப்டர் உங்கள் நண்பருடைய ரைட்ஸ்லாம் என்னென்ன இருக்கு, அவருக்குன்னு என்னென்ன ரைட்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து அந்த கடன் வாங்க போற அந்த கடனோட விதிமுறைகள்லாம் என்ன அப்படிங்கிறத முழுமையா கேட்டு பெறுறதுக்கான ரைட்ஸ் வந்து அவருக்கு இருக்கு. எந்த ஒரு விதிமுறையுமே மறைச்சு அவர்கிட்ட கையெழுத்து வாங்க கூடாது. அடுத்ததா அவர் பணம் கட்டிட்டார் அப்படின்னா அதற்கான ரசீதை அவர் கேட்டு பெறுறதுக்கான உரிமை வந்து இந்த முதன்மை கடனாளிக்கு வந்து இருக்கு. அடுத்ததா அந்த கடனை வாங்குற அந்த நபர் வந்து நியாயமா நடத்தப்படணும், அதுக்கு அவருக்கான ரைட்ஸ் இருக்கு. அவர் அவரை வந்து தவறாக பயன்படுத்துறது வந்து கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்ட்ல லயபிலிட்டி ஆஃப் சூரிட்டி, அதாவது உங்களுடைய பொறுப்புலாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முதன்மையான பொறுப்பு என்னன்னா அந்த முதன்மை கடனாளி பணம் செலுத்த தவறும் பொழுது, அதாவது உங்க நண்பர் பணம் செலுத்த தவறும் பொழுது நீங்க வந்து நிச்சயமா அந்த பணத்தை செலுத்தணும். நீங்க ஆல்ரெடி உறுதி அளிச்சபடி அந்த பணத்தை செலுத்தணும். அப்படி நீங்க நான் பணம் தர்றேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்திலே கொடுத்த அந்த ஒப்பந்தம் வந்து, அதாவது வாய்மொழியாகவும் நீங்க சொல்லியிருக்கலாம், இல்ல நீங்க வந்து எழுத்துப்பூர்வமாகவும் எழுதி கொடுத்துருக்கலாம்.
இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டில் செக்ஷன் ஒன் டுவெண்ட்டி எயிட் தான் வந்து உங்களோட உங்களுடைய அந்த சூரிட்டியோட பொறுப்பை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுது. அடுத்ததா இந்த சூரிட்டியோட பொறுப்பு வந்து எப்பெல்லாம் முடிவுக்கு வரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த கடன் வந்து முழுமையாக செலுத்தப்பட்டுருச்சு அப்படிங்கும்பொழுது உங்களுக்கான பொறுப்பு அப்படிங்கிறது முடிவுக்கு வந்துடும். அடுத்ததா ஒரு கேஸ்ல Punjab National Bank versus Bikram Cotton Mill, இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அந்த சூரிட்டியோட அனுமதி இல்லாமல் அந்த பேங்க் ஏதாவது அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் மாற்றம் பண்ணுது அப்படின்னா உங்களுடைய பொறுப்பு அப்படிங்கிறது முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அல்லது அந்த சூரிட்டிக்கு அந்த கடனோட ஃபுல் ஃபேக்ட்டுமே தெரியாமல் மறைச்சு அவர்கிட்ட சைன் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அந்த பொறுப்பு அப்படிங்கிறது முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உதாரணமாக இப்போ உங்கள் நம்பர் நண்பர் வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா கடன் வாங்குறாரு அப்படின்னா அந்த பேங்க் உங்கள் நண்பரும் சேர்ந்து ரெண்டு லட்சம் தான் அப்படின்னு சொல்லி உங்களை சூரிட்டியாக சைன் பண்ண வைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ உங்கள்கிட்ட அந்த பேலன்ஸ் இருக்கிற அந்த மூணு லட்சத்தை மறைச்சதுனால இது வந்து ஒரு வேலிட் இல்லாத கான்ட்ராக்டாக மாறிடும். அதனால உங்களுக்கான பொறுப்பு வந்து உங்களுக்கு அது தெரிய வரும் பொழுது அந்த நிமிஷத்துலேருந்தே அது வந்து இல்லாமல் போயிடும். Amit Lal versus State Bank of Travancore, இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இப்போ சூரிட்டி அப்படிங்கிறவரு இறந்துடுறாரு அப்படிங்கிற சூழ்நிலையில அவங்களுடைய வாரிசுகளுக்கு எந்த ஒரு சுமையுமே இல்லை, எந்த ஒரு லயபிலிட்டியுமே கிடையாது. சூரிட்டி இறந்துட்டார் அப்படின்னா அவரோட அந்த உத்தரவாதம் அப்படிங்கிறது அவரோட இறந்துரும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததா Deepak Bhandari versus State of Rajasthan two thousand டுவெல்ல நடந்த அந்த கேஸ்ல இப்போ ஒரு சூரிட்டி அப்படிங்கிறவர் அந்த கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணிட்டார் அப்படின்னா அவர் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அந்த லயபிலிட்டிலேருந்து எஸ்கேப் ஆக முடியாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. இது போல இன்னும் பல வீடியோக்கள் நம்ம சேனல்ல இருக்கு, மறக்காம வாட்ச் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Have a great day.